பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமும் ஒரு இபாதத் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாளாவது இந்த ஒரு இபாதத்தை நம்ம செய்து கொள்ளணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு வாரமும் கடந்து வரும்போது நாம் கடந்த வாரத்துக்கு செய்ய வேண்டிய சில கடமைகள் இருக்கும். அந்த கடமைகளை நம்ம நிறைவேற்றி விட்டு தான் அடுத்த வாரத்தை நம்ம என்ன பண்ணணும், அடைந்து கொள்ளணும். ஏன்னா அடுத்த வாரத்தை நம்ம அடைஞ்சிட்டோம் அப்படின்னம்னா கடந்த வாரத்தை மறந்துடுவோம். ஆனால் கடந்த வாரத்துடைய அந்த ஒரு சில விஷயங்களை நம்ம நிறைவேற்றாமல் இருக்கிறதுனால அது வந்து பார்த்திங்கன்னா மறுமை வரையுமே நமக்கு கேள்வி கணக்காக மாறும். அது கபர்லேயும் சரி, வாழக்கூடிய நாட்கள்லேயும் சரி, மறுமையிலையுமே நமக்கு அது எப்படி இருக்கும், சோதனையாக இருக்கும். நம்ம எத்தனையோ இபாதத்துகள் செஞ்சாலும் அதை பரிபூர்ணமாக வந்து இந்த மாதிரியான விஷயங்களை செய்து முடிக்காதனால தான் நம்ம என்ன பண்ணுறது இல்லைன்னா முழு நன்மையும் பெற்றுக்கொள்றதில்ல, நம்மளுடைய தேவைகளும் முழுசாக வந்து நிறைவேறதில்லை. அப்போ ஒவ்வொரு வாரமும் இதை நீங்கள் செய்யும் போது என்ன ஆகும்னா கடந்த வாரத்துடைய கடமைகளை நிறைவேற்றி உங்களுடைய தேவைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட சிறந்த இபாதத் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு நம்ம மூணு இஸ்முகள் பார்க்க போகிறோம். நம்ம வார வாரம் இப்போ இந்த மூணு இஸ்முகளும் எதுக்காக ஓதுறதுன்னு நம்ம சொல்லிட்டு கையோட அந்த இஸ்முகளை நாற்பது முறை ஓதிக்கலாம். இந்த இஸ்முகள் நாற்பது முறை ஓதுறது அப்படிங்கிறது வெறும் ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷம் தான் ஆகும். அதனால் கேட்ட கையோடு செஞ்சுக்கலாம். அதில் முதல் விஷயம் என்ன தெரியுங்களா? அதுதான் நாம் அல்லாஹிற்கு நன்றி செலுத்துறது. நம்ம ஒரு வாரத்தை கடந்து வந்திருக்கோம்னா அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், குறைந்த மனிதர்கள் தான் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறாங்க. யார் எனக்கு நன்றி செலுத்துகிறாங்களோ அவர்களுக்கு நம்ம கொடுத்ததை இன்னும் அதிகமாக்கி கொடுப்போம், அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவோம் நல்லா சொல்கிறான். நம்ம கடந்த ஒரு வாரமாக அல்லாஹ் எவ்வளவோ நிஹ்மத்துகளையும் நம்மளுடைய வாழ்க்கையில் கொடுத்துருக்கான். அந்த அனைத்து நிஹ்மத்துகளையும் நினைத்து நம்ம நன்றி செலுத்திக்கணும். நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு விஷயத்துக்கும் நன்றி செலுத்திட்டு இருக்கோமான்னு கேட்டால் கிடையாது. ஏதாவது ஒரு பெரிய விஷயம் நடந்தால் ஆமாம் அல்லாஹ் தான் கொடுத்துட்டான் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லுவோம். ஆனால் எத்தனையோ விஷயங்களே அல்லாஹ் கொடுத்துட்ருக்கான். பார்வைகளை கொடுத்துட்ருக்கான், செவிப்புலன்களை கொடுத்துட்ருக்கான். ஒவ்வொரு நொடி நம்ம மூச்சு விடுறத கூட அல்லாஹ் தான் கொடுத்தது. அப்படி இருக்கும்போது நம்ம அதுக்கெல்லாம் நம்ம வந்து ஒவ்வொரு நிமிஷமும் நன்றி செலுத்த முடியாது. அதனால் வாரத்துக்கு ஒரு தடவையாவது அதை நினச்சி நன்றி செலுத்திக்கோங்க. அதற்காக நீங்கள் ஓத வேண்டிய இஸ்மு தான் யா ஹமீது, அப்படி இல்லாட்டினா அல் ஹமீது. இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே அர்த்தம் தான். அல்லாஹு புகழுக்குரியவன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இது அல்லாஹுடைய இஸ்மு. அவனை எப்படி நம்ம நன்றி செலுத்த முடியும்னா அவனை புகழ்வதன் மூலமாக தான் அவனுக்கு நன்றி செலுத்த முடியும். அதனால இந்த ஒரு இஸ்மை நீங்கள் என்ன பண்ணுங்கள், நாற்பது முறை ஓதிக்கோங்க. அல்லாஹ் கொடுத்த அனைத்துக்கும் நீங்கள் நன்றி செலுத்தின நன்மையை பெற்றுக்கொள்வீங்க. இப்போ கையோடு ஓதிட்டு இன்னும் அடுத்த இரண்டு இஸ்முகளை பார்க்கலாம்.
بسم الله الرحمن الرحيم. يا حميد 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 يا حميد.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இரண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு வாரத்துக்காக நம்ம பாவ மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா எப்படி நம்ம வந்து அல்லாஹ் கொடுத்ததுக்கு நன்றி செலுத்துகிறோமோ அதே மாதிரி நாம் செஞ்ச தவறுகள்லாம் இருக்கும். அந்த தவறுகளெல்லாம் நம்ம கழித்து கொள்ளணும். நம்மளுடைய ஆயுஸ்லேருந்து ஒரு வாரம் கழிஞ்சு போயிட்டுருக்குது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம பாவ மன்னிப்பு கேட்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம மௌத்தை நோக்கி நெருங்கிட்டு இருக்கும்போது நம்ம பாவங்களும் வந்து நம்மளை விட்டு கழிஞ்சிட்ருக்கும். யார் பாவ மன்னிப்பு கேட்குறாங்களோ அவர்களுக்கு அல்லாஹ் அவர்களுடைய பாவத்துக்கு பகரமாக நன்மையை எழுதி எழுதுறது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வைக்கிறான். காணாத புறத்துலேருந்து அவர்களுக்கான ரிசுக்கை தரான். அதனால நம்ம பாவ மன்னிப்பையும் ஒவ்வொரு வாரமும் நம்மளுடைய கடந்து போன பிரச்சனைகளுக்காக குறைகளுக்காக நம்ம வந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்ளணும். அதற்கான இஸ்மு தான் யா கஃபாரு. கஃபாருனா பாவம் பொறுப்பவன் அர்த்தம். அதனால் நம்மளுடைய பிழைகளை பொறுக்க சொல்லி அல்லாஹ்விடத்துல இந்த ஒரு இஸ்மை ஓதிக்கொள்ளுங்க.
يا غفار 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 يا غفار.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து கடைசியாக வந்து பார்த்தோம்னா இதுவரை நம்ம ஓதுனதெல்லாம் கடந்து போன ரெண்டு வாரத்துக்கு உண்டானது. ஆனால் இப்போ நம்ம ஓத போகிறது இனி வரக்கூடிய வாரத்துக்கு.
ஏன்னா நம்ம வாரம் முழுவதும் எவ்வளவோ இபாதத்துகள் செய்வோம். இபாதத்துகள் மூலமாக நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக முயற்சி பண்ணுவோம். நம்ம எல்லா இபாதத்துமே எதுக்காக நீங்கள் பார்க்குறீங்க, இது ஓதுனா அது நடக்கணும், அதை ஓதுனா இது நடக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம சிறப்பான தொழுகைகள், திக்ரிகள், துவாக்கள், சூறாக்கள்னு எல்லாமே ஓதிட்டுருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இனி வரக்கூடிய ஒரு வாரத்துக்கு நமக்கு தேவையான அனைத்துமே கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இஸ்மை ஓதிக்கோங்க. இதை ஓதுறது மூலமாக அல்லாஹ் உங்களுடைய ஒவ்வொரு தேவையுமே செவி தாழ்த்து கேட்டு அதை உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பான். அந்த இஸ்மு தான் அல் முஜீபு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா துவாவை ஏற்பவன் அர்த்தம். அல் முஜீபு அல்லது வந்து யா முஜீபு. அல் போட்டு ஓதலாம், இல்லாட்டினா யா போட்டு ஓதலாம். எல்லா இஸ்முக்குமே இது பொருந்தும். அப்போ யா முஜீபு அப்படிங்கிறது துவாவை ஏற்பவன். எங்களுடைய எல்லா துவாக்களையும் நீ ஏற்றுக்கொள், எங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாத்தையுமே அங்கீகரித்துக்கொள்னு சொல்லிட்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்குறோம். இதை ஓதுறதுனால இனி வரக்கூடிய வாரம் முழுவதும் உங்களுடைய பிரார்த்தனைகள் அல்லாஹ்விடத்துலேருந்து அங்கீகரிக்கப்படுது. எப்பயுமே நம்ம வந்து ஒரு புது வாரத்துக்கு வரும்போது பழசு ரெண்டு நம்ம ஓதுற மாதிரி ஒன்று நன்றி செலுத்துகிறோம், ஒன்று பாவம் மன்னிப்பு கேட்குற மாதிரி இனி வரக்கூடிய வாரத்துக்கு நல்லது கேட்குறது நமக்கு அவசியமாக இருக்குது. இப்போ கடைசியாக இதை ஓதி முடிச்சுக்கொள்ளுங்க. இனி வரக்கூடிய வாரம் முழுவதும் உங்களுக்கு நல்லதே நடக்கும்.
யா முஜீபு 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 யா முஜீபு.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம இந்த மூன்றையுமே ஓதிட்டோம். வாரத்துக்கு ஒரு முறை இதை ஓதக்கூடிய பழக்கத்தை வைத்துக்கொள்ளுங்க. ஏன் நம்ம ஒவ்வொரு வாரமும் இதை நினைவுபடுத்துகிறோன்னா இது எல்லா வாரமுமே செய்ய வேண்டிய கடமைகளாக இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.